ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி சிக்கன் குழம்பு. சோம்பு போட்டேன், ஆனியன் ஆனியன் என்னங்க உங்கள் ஒய்ஃப் ஏதாவது செய்கிறாங்க?
ஏதோ செய்கிறாங்கல்ல, சிக்கன் குழம்பு செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆ ஓஹோ, நீங்கள் என்ன டைலாக் சொல்லுவீங்களான்னு சொல்லிட்டா ஏதோ செய்கிறாங்கன்னு சொன்னேன். வெங்காயம் ஓரளவுக்கு தான் வதங்கிச்சு. டைம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ், சாருக்கு டியூட்டிக்கு. மஞ்சள் கொட்டி வைக்கலாம்னு நினச்சேன் நான். கொஞ்சம் தக்காளி வணங்கட்டும், கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. சரிதா?
ம்
அந்த டைமில் சிக்கனும் சேர்த்து போட்டுடலாம். நல்லா வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கேன். சிக்கனும் போட்டு ரெண்டும் சேர்ந்து நல்லா இதாகட்டும். சிக்கனும் வேகட்டும், தக்காளி வெந்துடும், நல்லா குழஞ்சிரும். ஆடி பதினெட்டு ஸ்பெஷல் சிக்கன் வருதானுங்க.
ம்
வேறு ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே தக்காளி வணங்கிறதுக்காக கொஞ்சமாக தான் உப்பு போட்டேன், கல் உப்பு போடுறேன். இதுக்கு மேலே பார்த்துட்டு போட்டுக்கலாம். சிக்கன் கிரேவி ஒரு சைடு ரெடி ஆகிட்டு இருக்குது.
ஒரு சைடு தோசை எடுத்துகிட்டு இருக்குதா?
ஆமாம், சாருக்கு தோசை வேணாம் வேணாம் வேணாம்.
தோசை ஊற்றுறதுக்காக இன்னொரு கரண்டி ஒன்று வச்சிட்ருக்கேன்.
ம்.
அது ஓரத்தில் இதில் வச்சுருக்கேன். ஆயில் வேணுன்னா ஆயில் போட்டுக்கலாம், நெய் வேணுன்னா நெய் போட்டுக்கலாம்.
நெய் தோசைனா நெய் தோசை, ஆயில் தோசைனா ஆயில் தோசையா?
ம் ஆமாம்.
என்னம்மா இஞ்சி பூ இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறியா?
ம்
ஃப்ரெஷ்ஷாக இடித்து போட்டு போட்டுக்கிற அட.
ஆமாம். கறியிலே பாரு எவ்வளோ தண்ணி விடுதுன்ட்டு.
ம்
தண்ணி ஊற்றலாம் வேணாம். சரி. ம் பிஞ்சிடுச்சு. தோசையெல்லாம் பிஞ்சு பிஞ்சு போயிடுச்சு. இந்த தோசை கரெக்டாக வந்துடுச்சு. மாவு கொஞ்சம் கரைச்சிருந்தா கரெக்டாக தான் இருக்கும். நைட்டுக்கெல்லாம் கரைச்சிக்கலாம். இருந்தாலும் நைட்டுக்கு தோசை தான் வேணும்ன்றவனுங்க.
ம்
இப்போயே சொல்லிட்டு தான் போனோம். கரைச்சா கரெக்டாக இருக்குங்க.
ம்
போதும், சாப்பாடு கொஞ்சம் இருக்குது. எப்படி வருன்றத கேளு. அது அரைச்சி உடனே போட்டால் அது ஒரு ஸ்மெல்லு கொடுக்குது கரெக்டான இது.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இது அடுத்த மசாலாலாம் போடலாம்.
ம்.
ம் எல்லாம் வீட்டிலையே அரைச்சது தான்.
இது கறி மசாலாவா?
ம் தேங்காய் அரைச்சி ஊற்றுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால காரமாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா, அவ்வளோதான்.
பாக்கெட் தூள் வாங்கி வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிறியா?
ஆமாம், அது சிக்கனுக்கு கொஞ்சமாக சிக்கன் மசாலா போட்டால் தான் எனக்கு திருப்தியான மாதிரி இருக்கும். என்ன வீட்டில் என்னதான் மசாலா அரைச்சி போட்டாலும் இந்த அது ஆச்சி அல்ல இல்லை ஆச்சி மசாலா தானே அது.
ம். நீ அது மாதிரி அரைச்சி வச்சுக்கோ, சிக்கன் கடை வச்சு. ம்.
அது போட்டு போட்டு பழக்கம் ஆயிடுச்சு.
ம்
நல்லா செமையாக வாசனையாக இருக்கும்.
எப்படி சார் இருக்கு?
சும்மா கும்முன்னு இருக்கு.
கலர் தயிர் இல்லை, அதனால கொஞ்சோண்டு லெமன் புழிஞ்சு விட்டுருக்கேன்.
ஆஃப் லெமனா?
ம் அரைச்சி வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைச்சிருக்கலாம்ல.
துப்பு துப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு.
தேவையான அளவு வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு குழம்பு கொதிச்சு வரட்டும், பார்க்கலாம்.
உப்பு அடிக்குதா? அப்புறம் தான்
நல்லா
உப்பு மட்டும் கம்மியாகுது. கல்லுப்பு போடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும், பார்க்கலாம். காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. தேவையான அளவு போட்டேன்.
ம் ம்
ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிக்குது. கொத்தமல்லி போட்டுக்குவோம். சூப்பராக இருக்குது.
சுட்டு செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தோசைக்கும் சிக்கன் கிரேவிக்கும் அல்டிமேட். எனக்கு சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல இருக்குது. பசி டைமும் வந்துருச்சு, சாப்பாடு டைமும் கரெக்ட் தானுங்க?
ஆமாம்.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே பாய். நெக்ஸ்ட் ஒரு சாப்பாட்டு வீடியோவில் மீட் பண்ணலாம்.